ராமேஸ்வரத்தில் ஒரு அயோக்கிய நாய் தன்னுடைய பக்கத்து வீட்டு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணியிருக்கிறான். அந்த பொண்ணு லவ் பண்ண மறுத்ததால் இன்றைக்கி அவன் கஞ்சாவை போட்டு வந்து மரக்கையும் போட்டு வந்து அந்த பொண்ணை கத்தியால் குத்தி கொன்றுக்கிறான். இது எப்படி இப்படி நடக்குது? அவனுக்கு யார் இந்த அளவுக்கு தைரியம் கொடுத்தது? ஃபஸ்ட்டு அவனுக்கு உள்ளே போனால் அந்த கஞ்சா, மதுபோதை. இது ரெண்டாவது, ஒரு பொண்ணை கொன்னுட்டு நம்ம தைரியமாக சுற்றலாம், நமக்கு ஒன்றுமே பண்ண மாட்டாங்கன்றது அவன் மனநிலை. ஏன் அப்படின்னா, இங்கே கொலை பண்ணவங்க கொள்ளையடிச்சவங்க எல்லாமே ஜெயிலில் போய் கரிசோறு சாப்பிட்டு டிவி பார்த்துருக்காங்க. யாருக்கும் பெருசாக இந்த தண்டனையும் இல்லை. தூக்கு தண்டனைங்கிறது இங்கே மனிதாபிமானம்ன்ற அடிப்படையில் சாகும் வரை ஆயுள் தண்டனை. அவன் எப்படி இவ்வளோ தைரியமாக சொல்கிறான்? அதாவது சட்டங்கள் ரொம்ப மோசமாக இருக்குது. ஒருத்தன் இவ்வளோ பெரிய தப்பு செஞ்சுட்டு ஒரு அப்பாவி பெண்ணை கொன்னுட்டு ஜெயிலுக்குள்ளே போகிறான். அவன் அவனை கொஞ்ச நாள்ல ரிலீஸும் பண்ணிடுவாங்க. அவன் வெளியே வந்து சந்தோஷமாக சுத்தத்தான் போகிறான். ஆனால் செத்த அந்த பொண்ணோட நிலமை, சத்தியமாக சொல்கிறேன், அவன் இன்னும் ஒரு வருஷத்துலையோ ரெண்டு வருஷத்துலையோ வெளியே வருவான். வெளியில் வந்து இன்னும் எத்தனை பெண்களை கொல்ல போகிறான்னு எனக்கு தெரில. இந்த மாதிரி சைக்கோல நை நடு ரோட்டில் வச்சு எரிக்க வேணாமா? இந்த அரசாங்கம் சரியில்லை, இந்த சட்டம் சரியில்லை. இது இதே ஒரு அரசாங்கம் அவங்களோட சொந்தக்கார பொண்ணுவோ அவங்களோட தெரிஞ்ச ஃப்ரெண்டோட பொண்ணுவோ ஏதாவது பண்ணியிருந்தான்னா அவனை செதில் செதிலாக வெட்டி எரிஞ்சிருப்பானுங்கல்ல. இப்போ மட்டும் எங்கே போச்சு? உனக்கு வந்தாதான் ரத்தம், மற்றவனுக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படின்னு தான் இந்த அரசு நினச்சிட்டு இருக்கு. இந்த அரசுடைய அலட்சிய போக்குனாலும் இந்த சட்டத்தோட சோம்பேறித்தனத்தினாலையும் இன்னும் எத்தனை உயிர்கள் பறி போயிருமோ தெரில. இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் இந்த மாதிரி செத்துருக்காங்க. ஆனால் இப்போவும் நடக்குது. எப்படி நடக்குது? தப்பு பண்ணோம்னா ஜெயிலுக்கு தான் போவோம், ஜெயிலுக்கு போனாலே இருக்கலாம், ஏதோ பண்ண மாட்டாங்க அப்படின்ற இந்த தைரியம், இந்த தைரியத்தை யார் கொடுத்தது? சட்டம். சட்டம் தன் கடுமையான சட்டங்களை கொண்டு குற்றங்களை குறைக்கணும். கடுமையான சட்டங்களும் மயிரும் கிடையாதுங்க. இவனையெல்லாம் நடு ரோட்டில் வச்சு எரிக்கணும். ஆனால் இவன் இன்னும் கொஞ்ச நாள்ல ரிலீஸ் ஆகி வெளியே வருவான். இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம்.